வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் நியூஸ் அவங்க இந்த வீடியோ பார்க்கலாம். சின்னத்திரை பிரபலம் soundharya அவங்க இப்போது சமீபத்தில் மறைந்த செய்தி வெளியே இருக்குது. அது பற்றின முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நியூஸ் ரீடராக இருந்து பிரபலமாகறவங்க வெகு சிலரே. அந்த வகையில் polimer நியூஸ் தமிழில் anchor ஆக இருந்து ரொம்பவும் பிரபலமான ஒருத்தங்க தான் soundharya அவங்க. soundharya அவங்களோட தமிழ் உச்சரிப்பும் பேச்சு நடையுமே ரொம்பவும் அழகாக இருக்கும். சோசியல் மீடியாலையும் இவங்க போடுற ரீல்ஸுக்குன்னே தனி ஃபேன் பேஸ் இருக்குது. இந்த நிலையில் சமீபத்தில் தனக்கு உடல்நிலை சரியில்லைன்னு அவங்க சோசியல் மீடியாவில் பதிவிட்டிருந்தாங்க. இந்த நிலையில் அவங்க இப்போது காலமான செய்தி வெளியே இருக்குது. ரொம்பவும் ஆக்டிவாக நான் மீண்டும் வந்துடுவேன்னு சொன்ன soundharya அவங்க இப்போது இல்லைன்றது வருத்தமாக இருக்குது. சின்னத்திரை பிரபலங்கள் மற்றும் ரசிகர்கள் பலருமே இப்போது soundharya அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிட்டு வராங்க. soundharya அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை நாங்கள் தமிழ் சார்பாக சொல்லிக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.